நீங்கள் கேட்கவிருப்பது Mari Engira Aattukutty சிறுகதை. எழுதியவர் பிரபஞ்சன். ஒலி வடிவில் வழங்குபவர் அரவிந்தன். தமிழ் சார், அந்த அற்புத மரிக்கு டிசி கொடுத்து அனுப்பிடலான்னு யோசிக்கிறேன் என்றார் ஹெச்எம். எந்த அற்புத மரி என்றேன் நான். இந்த ஸ்கூல்ல 998 அற்புத மரி இருக்காளா ஓய்? எந்த அற்புத மரிங்கிறீர்? அதான் அந்த 10ஆம் வகுப்பு அற்புத மரிங்கானோ. தினத்தாளை மடித்து வைத்துவிட்டு அந்த அற்புத மரியின் முகத்தை மனசுக்கு கொண்டு வர முயற்சித்தேன். வந்துவிட்டாள். எப்போதும் சூயிங்கம் மெல்லுகிற, அப்படி மெல்லுவதன் மூலமாக இந்த பள்ளிக்கூடம், அதன் ஆசிரியர்கள், மாணவர்கள், மாணவிகள், சட்டத்திட்டங்கள், ஒழுங்கு விதிகள் எல்லாவற்றையும் அலட்சியப்படுத்துகிற நான் உங்களையெல்லாம் ஒரு பொருட்டாகவே நினைக்கிறதில்லை, நீங்களெல்லாம் எனக்கு பூ என்கிற முகபாவமும் திமிர்த்தனமும் கொண்ட ஒரு சண்டைக்கார மாணவி என் நினைவுக்கு வந்தாள். எனக்கும் அவள் மாணவிதான். என்னத்துக்கு சார் டிசி? என்னத்துக்கா? நீர் இந்த உலகத்தில்தான் இருக்கிறீரா? அவள் உம்ம ஸ்டூடெண்ட் தானேங்கானோ? ஆமாம், அப்பப்ப இஷ்டப்பட்டா ஏதோ எனக்கு தயவு பண்ணுகிற மாதிரி கிளாஸுக்கு வரும் போகும். ம், நீரே சொல்கிறீர் பாரும் என்று விட்டு இரண்டாள்.
Sample complete. Ready to continue?